வணக்கம். வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி என்ன நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்னா, சுவையாக சூப்பராக இருக்கக்கூடிய கடாய் மட்டன் கறி. இது ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சுடசாதம் எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். ஆனால் பிரியாணிக்கு சாப்பிடும்போது கூடுதல் டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. நான் போடுற ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். சரிங்களா? இப்போ முதல்ல வந்து நான் ஒரு அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். அந்த மட்டனை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு குக்கரில் போட்டுக்கணும். அந்த மட்டன் மொத்தத்தையும் போட்டுட்டு அதற்கு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அந்த வாசனை அந்த கறியில் இறங்கணுன்றதுக்காக நம்ம இது அப்புறம் நம்ம தாளிக்கிறதுக்கும் போடுவோம். அதனால் ஒரு கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள். இந்த கறிக்கு தேவையான அளவு, அந்த கறியில் அந்த காரம், உப்பு, வாசனை எல்லாம் இறங்கணுன்றதுக்காக போட்டு தண்ணி விட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு இறக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ஒரு வாணலி வச்சு நம்ம அதுக்கு ஒரு தாளிப்பு பண்ண போகிறோம். அதற்கு தேவையான பொருட்கள் இந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ப தாளிக்கிற மசாலா ஐட்டங்கள். சரி, இப்போ வந்து ஒரு வாணலி வச்சுக்கோங்க. வாணலி வச்சுட்டு ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் விட்டுட்டு அதில் வந்து பட்டை, லவங்கம், சோம்பு, கல்பாசி எல்லாமே போட்டிருக்கேன். பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டு அது நல்லா பொரிஞ்ச உடனே நல்லா ஒரு நாலு வெங்காயம் நல்லா சிறுக கட் பண்ணி அதையும் போட்டு அதை நல்லா பொன்னிறமாக வரும் வர அதை நல்லா வதக்கணும். அது வதங்கும் பொழுதே ஒரு அஞ்சு பச்சை மிளகா நல்லா கீறி போட்டு அதையும் வதக்கணும். இந்த வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்காக இந்த நேரத்திலே நான் உப்பு போட்டிருக்கேன். ஏற்கனவே கறியில் நம்ம தேவையான அளவு உப்பு போட்டிருக்கோம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. உப்பு ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் அதையும் அரைச்சி போட்டதை போட்டு நல்லா வதக்கி ஒரு மூடி போட்டு ஒரு நிமிஷம் மூடி தரங்க. நல்லா வதங்கிடும். அந்த பச்சை வாசனை போயிடும், இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடும். அதுக்கப்புறம் தக்காளி தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி, பெரிய பழுத்த தக்காளி, அதையும் அரிஞ்சு போட்டு நல்லா வதக்கி அதையும் ஒரு மூடி போட்டு ஒரு நிமிஷம் விடுங்க. அது நல்லா குழஞ்சி வரும் வெங்காயம் தக்காளி எல்லாமே. இந்த நேரத்தில் மசாலா நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் ஸ்பூன் கரம் மசாலா போட்டு அதையும் நல்லா வதக்கி கொடுக்கணும். அதை ஒரு நிமிஷம் வதக்குங்க. அந்த பச்சை வாசனை போன பிறகு நம்ம ஏற்கனவே விசில் வச்சுருக்கிற அந்த மட்டனை குக்கர்லேருந்து எடுத்து அந்த தண்ணியோடு இந்த வெங்காய தக்காளி கலவையில் கொட்டுங்க. கொட்டி நல்லா கிளறி.